உறவுகள் எல்லாருக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும். பிகினர்ஸ் யாருக்காக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை புட்டு தான் எனக்கு சரி வரதே இல்லைன்னு யோசிக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு puttu recipe தான் இந்த rava puttu recipe. எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் பர்ஃபெக்டான மெத்தடில் நல்லா பூமாறு உதிரக்கூடிய மாதிரி rava puttu recipe வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ ஈஸியான மெத்தடில் கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் பர்ஃபெக்டாகவே இந்த புட்டு வந்து உங்களுக்கு செஞ்சு எடுத்துடலாம். ஸோ அதுக்கு நீங்கள் முதலாவது பண்ண வேண்டியது வீடியோ லாஸ்ட் காட்டி ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நாங்கள் இன்றைக்கி rava puttu செய்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணுற வந்து இந்த எல்லோ கலர் ரவா தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட ஒயிட்டோ எல்லோ எதாக இருந்தாலுமே வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம ரெகுலராக மெஷர் பண்ணக்கூடிய மெஷரிங் கப்பில் ஒரு த்ரீ கப்ஸ் மாதிரி மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன் ரவா வந்து. இதை வந்து நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதை வறுத்தெடுக்கிறேன்னு சொல்கிறத விட நம்ம லைட்டாக சூடாக்கி எடுக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த ரவையை வந்து நம்ம லைட்டாக வந்து நம்ம கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு தான் லைட்டாக வந்து இதை கொஞ்சம் நம்ம சூடாக்கி எடுக்க போகிறோம். ஸோ அதனால் ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த ரவா வந்து கலர் மாறாமல் அப்படியே இருக்கும். rava puttu செய்யும்போது அது ஒரே கலராக இருந்தால் தான் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம நார்மலாக சொல்லுவோம் இல்லையா, முதலாவது நம்ம கண் தான் சாப்பிடணும்னு. ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூடாகும் போது நீங்கள் ரவா டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். நம்ம அந்த கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வரக்காட்டி மட்டும் நீங்கள் அந்த ரவாவை நீங்கள் சூடாக்கி எடுத்தால் போதும். அதே டைமில் இன்னொரு மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த ரவா நல்லா சூடாகி வரும்போது அதில் ஒரு நல்ல வாசம் ஒன்று வரும். ஸோ அந்த டைமில் பார்த்து நீங்கள் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரவா வந்து இன்னொரு பவுலுக்கோ இல்லாட்டி பிளேட்டுக்கோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்ளுங்க. ரவா இந்த மாதிரி கையால் பிடிச்சக்கூடிய அளவுக்கு சூடு வந்துருச்சுன்னா இது வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து நான் இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கும் போதே நீங்கள் ரோஸ்டட் ரவா வாங்கினீங்கன்னா இந்த ப்ரோசஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் டிரெக்டாகவே வந்து புட்டு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பட் இது வந்து நான் ரோஸ்டட் இல்லாதனால தான் சூடாக்கி எடுத்திருக்கேன். ஸோ இந்த ரவா வந்து அப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுறணும். நம்ம புட்டு செய்யும் போது ரவா வந்து எப்பயுமே சூடு இல்லாமல் இருக்கணும்.
ரவா வந்து கம்ப்ளீட்டாக ஆறி இருக்குது. இதை வந்து நான் ஒரு பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்கிறேன். இதுக்கு நான் யூஸ் பண்ணக்கூடிய வாட்டர் பார்த்தீங்கன்னா வந்து இதுவுமே வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூட்டில் மாதிரி தான் எடுத்திருக்கேன். மிச்சம் சூடாக எடுத்துடாதீங்க. நம்ம நார்மலாக வந்து நம்ம கையெல்லாம் விட்டு பிசையக்கூடிய அளவுக்கு எந்த சூடு இருக்குமோ அந்த மாதிரி சூட்டில் எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம எடுத்துருக்கூடிய வாட்டரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம நார்மலாக அரிசி மாவு புட்டெல்லாம் செய்யும்போது தண்ணி சேர்த்தோன்னா அது அங்கங்கே கட்டியாக நிற்காமல் கொஞ்சம் பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ இந்த புட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சும்மா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். நம்ம ஜஸ்ட்டு சும்மா மிக்ஸ் பண்ணும்போது ஏன் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ரவா பொறுத்த வரைக்கும் நம்ம மாவில் செய்கிற மாதிரி இல்லை, நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக வாட்டர் ஆட் பண்ணிட்டோம்னா ரவா வந்து கொஞ்சம் குழஞ்ச மாதிரி கொஞ்சம் நல்ல ஈரத்தன்மை ஆகிரும். ஸோ அதனால் நம்ம எப்பயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் சேஃப்டியான விஷயம். மாவு நல்லா தண்ணியை போட்டு பிசைஞ்சதுக்கு பின்னாடி இந்த மாதிரி நீங்கள் கையால் கொஞ்சம் எடுத்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஷேப்பாக அது இருக்கும். அதே டைமில் நீங்கள் அதை உடச்சிடும் போது குயிக்காக உகுந்து போகாமல் அது கொஞ்சம் மாத்தன்மையாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம வாட்டரை வந்து ஆட் பண்ணுறது ஸ்டாப் பண்ணிக்கொள்வோம். ஸோ இப்போ இந்த ரவா மிக்ஸை வந்து லிட்டால் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுருவோம். நான் இன்றைக்கி இந்த ரவா வந்து ஒரு மூணு கப் ரவா எடுத்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு கப் ரவாவுக்கு வந்து நான் மெஷர் பண்ணி ரெண்டு கப் தண்ணி தான் எடுத்திருந்தேன். பட் அந்த ரெண்டு கப் தண்ணியிலையுமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒன் கப் வாட்டர் மட்டும்தான் இந்த ரவா மிக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்னா ஒரு மூன்று கப் ரவாக்கு ஒரு ஒன் கப் வாட்டரை வச்சு தான் நான் இந்த புட்டு மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஃபிஃப்டி மினிட்ஸ் தான் பார்க்குறீங்க. இது வந்து நம்ம முன்னாடி வச்சதுக்கும் இப்போ வச்சதுக்கும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கையால் மிக்ஸ் பண்ணும் போதே நீங்கள் முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு நல்ல டிஃப்ரெண்ட் ஒன்று விளங்கும். ஸோ இந்த டைமில் நான் ஒரு ரெண்டு கப் மாதிரி கோகோனட் வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன். மூணு கப் ரவாக்கு ரெண்டு கப் தேங்கான்ற ரேஷியோவில் தான் சேர்த்துருக்கேன். இது மாதிரி தேங்காய் ஆட் பண்ணும்போது நீங்கள் உப்பையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்ம புட்டு பொடி வந்து ரெடி ஆகிரும். rava puttu ரெடி ஆகிரும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வந்து நீங்கள் புட்டை ஸ்டீம் பண்ணி கூட எடுத்துடலாம். ரவா புட்டை பார்த்தீங்கன்னா நம்ம கோதுமை அவிச்சு எந்த மாதிரி மெத்தடில் அந்த புட்டு செய்வோமோ அதே மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்கக்கூடிய ஒரு புட்டு தான். ஸோ அதனால நம்ம இந்த டைமில் ஸ்டீம் பண்ணினோன்னா நம்ம ஸ்டீம் பண்ணி எல்லாம் எடுத்ததுக்கு பின்னாடி அது ஆறும் போது கொஞ்சம் உரமாகும். அதே டைமில் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த சாஃப்ட்னஸும் வந்து கிடைக்காது. ஸோ அதனால தான் நான் இந்த டைமில் வந்து ஸ்டீம் பண்ணலை. ஸோ தேங்காவை சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பின்னாடி இதுக்கு வந்து நான் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். உப்பு வந்து ஃபுல்லாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துருக்கேன். இதையுமே வந்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும்.
இந்த மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இதை வந்து கொஞ்சம் வந்து மிக்சியில் போட்டு எடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மிக்சி ஜாரில் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய புட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் ஒரு ரெண்டு டைம்ஸ் பல்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது மிச்சம் சேர்த்துறாதீங்க. நீங்கள் மிச்சம் சேர்த்து பல்ஸ் பண்ணினீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாத்தன்மை மாதிரி வந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ரெண்டு டைம் மட்டும் பல்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி குயிக்காக ஒரு ரெண்டு டைம் பல்ஸ் பண்ணி எடுத்த மாவை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நம்ம இப்போ பல்ஸ் பண்ணி எடுத்த இந்த மாவுக்கும் நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்த இந்த மாவுக்கும் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சொர சொரப்பாக கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட்டி கட்டியாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து அப்படி இல்லாமல் நல்லா சாஃப்டாக ஒரே மாதிரி பார்க்கறதுக்கு நல்ல மெதுவாகவும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாவை நீங்கள் பிடிக்கும் போதே இந்த மாவு ஸ்டீம் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சட்டிஸான ஃபீல் கொடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த rava puttu செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சம் பல்ஸ் பண்ணினீங்கன்னா உங்கள் புட்டு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம rava puttu மாவு வந்து ரெடி ஆகியாச்சு. இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஸ்டீம் பண்ணுறதுக்கான கப் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் லாஸ்ட் புட்டு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாதிரி புட்டு ஸ்டீம் பண்ணுறதுக்கு நீங்கள் எது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் நீங்கள் அடியில் வந்து கொஞ்சமாக நீங்கள் தேங்காய் சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் புட்டை வந்து செட் பண்ணிக்கொள்ளுங்க. நம்ம இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் ஸ்டீம் பண்ணி எடுக்கிறதுனால குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி புட்டு கப்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதை வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். நம்ம புட்டு கப்பை இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கரில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வரைக்காட்டி வெயிட் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்டீம் வந்துடும். ஸோ நல்ல ஸ்டீம் வர ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம புட்டும் வந்து ரெடியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம ப்ரெஷர் குக்கர்லேருந்து இதை ரிமூவ் பண்ணிக்கொள்வோம். நம்ம செஞ்செடுத்த பூ மாதிரி வரக்கூடிய இந்த பர்ஃபெக்டான rava puttu வந்து எப்படி வந்திருக்குன்றது நீங்களே பாருங்கள். பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதே மாதிரி ஒரு நல்ல வாசமும் இருக்குது இதில். எப்பயுமே இது செய்யும்போது எனக்கு வந்து அந்த கோதுமை புட்டு செய்யக்கூடிய ஒரு ஃபீல் தான் வரும். ஸோ இந்த மெத்தடில் எல்லா புட்டையுமே வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
நான் எப்பயுமே எந்த புட்டு செய்கிறதா இருந்தாலும் ஸ்டீம் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே எடுத்து ஹாட் பாக்ஸில் தான் செட் பண்ணிக்கொள்வேன். பட் ரவா புட்டை பொறுத்த வரைக்கும் நான் அந்த அளவுக்கெல்லாம் வரி பண்ண மாட்டேன். ஏன்னா நான் காட்டுற மெத்தடில் நீங்கள் இந்த புட்டை செஞ்சீங்கன்னா இந்த புட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வெளியே வச்சு சாப்பிட்டாலுமே கூட அந்த புட்டு அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். முக்கியமாக இந்த புட்டை வந்து மூடி வச்சிங்கன்னா வந்து அந்த சாஃப்ட் அப்படியே இருக்கும். நம்ம பக்குவமாக செஞ்செடுத்த இந்த rava puttu வந்து நல்லா பர்ஃபெக்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இந்த ரவா புட்டுக்கு நான் இன்னைக்கு கறியாக வந்து பீஃப் கறி தான் செஞ்சுருந்தேன். நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியான ஆப்ஷன் தான் வந்து கோகோனட் மில்க் பவுடர். ஸோ இந்த கோகோனட் மில்க் பவுடரில் தான் நம்ம இந்த புட்டெல்லாம் செஞ்சால் ஒரு ஆணை மாதிரி ஒன்று செஞ்சு கொள்வோம். பட் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் rava puttu ரெசிபியாக இருக்கட்டும், அப்படி இல்லாட்டி கோதுமை புட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காயில் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பால் புழிஞ்சு எடுத்து சர்வ் பண்ணிங்கன்னா அதில் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ ஈஸியான மெத்தடில் செஞ்சது இந்த புட்டு ரெசிபியை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதோட உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். See you soon with another vlog. Thank you.